ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறவங்க. அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நேரம் எல்லாத்தையுமே வந்து நான் இந்த வீடியோவில் வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு எதுவாக உங்கள் மொபைல் தேடி வந்து நோட்டிஃபிகேஷன்கள், நமது ராசி பலன்கள் குறித்த நோட்டிஃபிகேஷன்கள் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நமது சேனலோடு இணைந்திருங்கள். வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினாறாம் நாள். இன்றைய தினம் தேய்பிரி சஷ்டி தினங்க. சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசி அதிபதி ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். சந்திர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு நல்ல யோகமான ஒரு நாள் சொல்லலாங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் பெரும்பாலானவை இன்றைய தினம் சால்வ் ஆகிவிடும் அப்படின்றதுனால இன்னைக்கு ஸ்மூத்தான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். அதனால இன்னைக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான யோகமான ஒரு நாள் சொல்லலாங்க. இன்னைக்கு நேர்மையாக நன் நல்ல ஒரு நம்பிக்கையாக நாணயமாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதனோட நேர்மைத்தன்மை மூலமாக நல்ல பாராட்டுதல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. உங்களுக்கு புகழ், பெயர், செல்வாக்கு எல்லாமே கூடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. சமுதாயத்தில் உங்களுக்குன்னு ஒரு அந்த அந்தஸ்து உயரக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுனால நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நல்ல மனிதர்களுடைய தொடர்புகள் எல்லாம் நீடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே நல்ல தொடர்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. நார்மல் வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களும் தனித்து வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்கள் கூட இன்னைக்கு நல்ல முன்னேற்ற பாதையை வந்து உங்க வியாபார ரீதியாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் உங்க குழந்தைகள், அதாவது நம்ம கடகராசி நண்பர்கள் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து அதிகமான விளையாட்டுல ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக நல்ல கெத்தான சூழ்நிலை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இன்றைய தினம் காலையில் செய்ய மறந்த சில வேலைகளை ஒன்றை வந்து நீங்க மாலை நேரத்தில் அதுக்கு உண்டான பலன்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால மறதி பிரச்சனை பிரச்சனைலாம் சால்வ் பண்ணிக்கிறதுக்கு முக்கியமான காரியங்கள்லாம் எழுதி வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். இல்லைன்னா மாலை நேரத்தில் கொஞ்சம் அவதிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். கொஞ்சம் கவனமா இருங்க. கொஞ்சம் உங்க காரியங்கள் என்னென்ன செய்யணுங்கிறத ஒரு டைம் டேபிள் போட்டு நீங்க ஒர்க் பண்றது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக உங்க காரியங்கள் வந்து மறக்காம இருக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். இன்னைக்கு நீங்களே எதிர்பார்க்காத வகையில சில பண வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க.
கவர்மெண்ட் சார்ந்த பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு யோகமான ஒரு நாள். உங்களுக்கான நல்ல அனுகூலம் நிறைந்த நாள் இன்றைய தினம். உங்க செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய சோர்வுகள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகளில் இன்னைக்கு ஆதரவு பெருகும். குறிப்பாக உங்களது முதலாளி அல்லது உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் பயணங்கள் மேற்கொள்வதில் எந்த தயக்கமும் காட்ட தேவையில்லைங்க. ஆனால் பயணங்கள் மேற்கொள்ளும் போது ஒரு செக்லிஸ்ட் ரெடி பண்ணிக்கணுங்க. எந்தெந்த விஷயங்களுக்கு நம்ம வந்து என்னென்ன பொருளை வந்து எடுத்துக்கணும் அப்படின்றத நீங்கள் முன்கூட்டியே திட்டமிடலை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ உங்கள் பணிகள் என்னென்ன செய்ய போறீங்களோ அதுக்கு உண்டான பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்றத நீங்கள் ஒரு லிஸ்ட்டை போட்டு ஒரு செக்லிஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி ஒவ்வொன்றா டிக் பண்ணிகிட்டே வந்துடுறது ரொம்ப முக்கியங்க. மேலும் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் உடைமைகள் மீது ஒரு கண் இருந்துக்கிட்டே இருக்கணும். உங்கள் உடைமைகள் திருடு போகக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. கொஞ்சம் கவனமாக பயணங்களின் போது நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் குடும்பத்தில் ஏற்படுங்க. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் என்ன யோசிக்கிறாங்க, அவர்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்றதெல்லாம் நீங்கள் அவங்க கேட்காமலேயே நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். அந்த மாதிரி நல்ல ஒரு புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை இனிமையாக அமையுங்க. குறிப்பாக குழந்தைகளுடன் உறவு மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். எனவே அதன் மூலமாக காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. மேலும் வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்ற பாதை இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு மன அமைதி மற்றும் சந்தோஷம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைகிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மனக்குறந்த உங்க காதலருடனான காதல் உறவு உறவுல இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கூடுதல் பொறுமையோட இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நீங்களாகவே வந்து உங்க காதல் வாழ்க்கையோட இனிமையை கெடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புல இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக உங்க காதலர்களோட பேசும்போதும் பழகும் போதும் இருக்க வேண்டியது அவசியம். தவறான சில புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. இன்றைய தினம் உங்க மனக்குறந்த காதலர் அவருடைய வீட்டு சூழ்நிலை காரணமாக கொஞ்சம் டென்ஷனோட கோபத்தோட இருக்கலாம். அதை நீங்க தெரிஞ்சுக்காம நீங்க வந்து அந்த கோபத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடாதுங்க. மாறாக அவர்களுடைய பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு நல்ல ஒரு ஆதரவாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். காதல் வாழ்க்கையில உங்க மனக்குறந்த காதலரை அமைதிப்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் குழப்பங்களிலும் பாலிடிக்ஸ் பண்றதுலையும் நீங்க ஆளுமை செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு சில சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் நீங்க பாத்துக்கிறது ரொம்ப முக்கியம். எந்த விதமான பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரிங்க, மற்றவங்களுக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடிய செயல்பாடுகளை நீங்க மேற்கொள்வதன் மூலமாக நல்ல பலன்களை நீங்க கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஏன்னா இன்றைய தினம் நீங்க உங்க வாழ்க்கை துணைக்கு அதிகமான நேரத்தை கொடுக்கறதுல கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணணுங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒர்க் ப்ரெஷர்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. திருமண வாழ்க்கையில உங்க ஒர்க் ப்ரெஷர் வந்து நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதனால திருமண வாழ்க்கை இனிமை இல்லாமல் மாறிவிடும். அதனால அலுவலக பணியில் கூடிய டென்ஷன் எல்லாத்தையும் அங்கேயே விட்டுட்டு வந்துருங்க. திருமண வாழ்க்கைன்னு வந்துட்டா நீங்க உங்க வாழ்க்கை துணையோட உட்காந்து நீங்க உங்க வாழ்க்கை துணையுடனான சில முக்கியமான குடும்ப பிரச்சனைகளை ஷேர் பண்ணிக்கிட்டு நல்ல ஒரு புரிதலை மேற்கொடுத்துக் கொள்ள நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்ல அன்பு மற்றும் நல்ல உதவி எல்லாமே குடும்பத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் மேலும் உதவி செய்வாங்க. எனவே அன்பு நிறைந்த நாள் இன்றைய தினம் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு நேர்மையாக நடந்து கொண்டு உங்க காரியங்களை வெற்றியை பெறக்கூடிய நல்ல ஒரு லாபகரமான ஒரு நாள் இன்றைய தினம். பிரச்சனைகள் தீரும், நல்ல அந்தஸ்து புகழ் உயரும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் கிரே கலரை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் ஃபைவ் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரங்கள் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் பண வரவுகள் எதிர்பாராத வகையில் கிடைக்காதனால உங்களுக்கு பொருளாதார உயர்வு சிறப்பாக இருக்குங்க. பொருளாதார நெருக்கடியெல்லாம் குறையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். கவர்மெண்ட் தொடர்பான பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஆதாயம் மிகுந்த நாள்ங்க. இன்றைய தினம் நல்ல அனுகூலம் உண்டு. பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய சோர்வு எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகளில் உயரதிகாரிகள்லாம் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் மீது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டிராவல் பண்ணும்போது உங்கள் பொருட்கள் க கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. செக்லிஸ்ட் போட்டு நீங்கள் அதை எடுத்துக்கிட்டு பயணங்கள் மேற்கொள்வது ரொம்ப முக்கியம். ஆயில்யம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் பற்றி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுங்க. உங்களை தேடி வந்த எந்த உறுப்பினராக இருந்தாலும் சரி, உங்களை தேடி வரக்கூடிய நபர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைத்து நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மன அமைதி கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். அற்புதமான ஒரு நாள். நல்ல ஒரு குடும்ப புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.